கால் ஆணி என்பது ஒரு பினைன் வார்ட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸில் ஹைப்பர் கெரட்டினைசேஷன், அந்த தோலுடைய மேல் பாகத்தில் உள்ள இடம் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன கொஞ்சம் உள்ள வரைக்கும் போய் நமக்கு வந்து ப்ரெஷர் பாயிண்டில் இருக்கனால வெயிட்டு ஃபுல்லாக அதில் லோடு ஆகும்போது பயங்கர வலி இருக்கும். அது கால் ஆணிங்கிறது ஒரு ஹார்ம்லெஸ்ஸு, ஆனால் வெயிட் பேரிங் ஏரியாவில் இருக்கனால வலி வரும். அது வந்து சின்ன ஒய்டு எக்ஸிஷன், அந்த மார்ஜினை விட்டு கொஞ்சம் தள்ளி அதை வந்து சர்ஜரி பண்ணி எடுக்கிறது தான் கரெக்டான தீர்வு. ஆனால் நிறைய இருக்கும், சிலருக்கு 4-5 இருக்கும். அது எங்கே சர்ஜரி பண்ணுறது, அது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனை. அப்படிங்கும்போது எம்சிபி சப்பல், எம்சிஆர் சப்பல்னு மைக்ரோ செல்லுலார் பாலிமர், அந்த சோல் வந்து அந்த மாதிரி சாஃப்டான ரப்பரில் செய்யக்கூடிய இதை வச்சு செருப்பு நம்ம எப்போதும் போட்டுக்கிற மாதிரி போட்டு அதான் ஒரு டெம்பரரி தீர்வு. 1 2ன்னு எங்கேயாவது இருந்தால் சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அது சர்ஜரி பண்ணி மருத்துவ ஊசி போட்டு யாராவது சர்ஜன்கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க அதை வந்து காட்ரைஸ் பண்ணி ஒரு சூடு போடுற மாதிரி ஒரு கருவி இருக்குது, அதை வச்சு சிம்பிளாக அதை கட் பண்ணி எடுத்துடுவாங்க. புண்ணு ஆறிச்சுன்னா திரும்ப வராது. 1 2 இருந்தால் அந்த மாதிரி செய்யலாம். அது ஒன்றும் இப்போ நமக்கு இந்த கழுத்துலலாம் சின்ன கலலை மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு பினைன் கண்டிஷனுன்னா பினைனுக்கு ஆப்போசிட் வந்து கேன்சர், கார்சினோஜெனிக். இது பினைன், ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனால் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்ல, அது காலில் வந்து இருந்துக்கிட்டு நம்மளை தொல்லை பண்ணும். சாஃப்டான செருப்பு போட்டுக்கலாம். அல்லது 1 2 பாயிண்டில் இருந்ததுன்னா சர்ஜரி பண்ணி எடுத்தால் ஒரு 90% வராது, ஒரு 10% ரெக்கரன்ஸும் வரலாம்.